ராகுல் காந்தியின் திருமண தேதி அறிவிப்பு, மணப்பெண் இவர்தான், கொண்டாட்டத்தில் congress கட்சியினர். அதாவது congress கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்திக்கு இப்போது வயது ஐம்பத்தி நாலு. இப்போது எங்கு சென்றாலும் எப்போது திருமணம் என்ற கேள்விதான் அவரிடம் தொடர்ச்சியாக கேட்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு தொடங்கி பல இடங்களில் அவரிடம் பலர் பல விதங்களில் கேட்டு வருகிறார்கள். கடந்த காலங்களில் ஒவ்வொரு முறையும் அவர் ஒவ்வொரு பதிலை அளித்துள்ளார். சரியான பெண்ணை பார்க்கும் போது திருமணம் செய்து கொள்வேன் என்றார். நான் ஏற்கனவே congress கட்சியை திருமணம் செய்து கொண்டிருக்கிறேன், கட்சி வேலை அதிகமாக இருக்கிறது என்று ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு பதிலை அளித்து வந்துள்ளார் ராகுல் காந்தி. இருந்தாலும் லோக்சபா தேர்தலுக்கு முன்பு அவர் ரேபரேலி தொகுதியில் பேசும்போது விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக கூறியிருந்தார். இது அப்போதே ட்ரெண்டானது. இதற்கிடையேதான் பிரணிதி சிண்டே என்பவரை ராகுல் காந்தி திருமணம் செய்து கொள்ள உள்ளதாக சமூக வலைதளங்களில் இப்போது தகவல்கள் பரவி வருகிறது. மகாராஷ்டிராவை சேர்ந்த பிரணிதி சிண்டேவும் congress கட்சியில்தான் இருக்கிறார். அதேபோல் யூடியூப்பில் பல்வேறு சேனல்களும் கூட இது குறித்து பல வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார்கள். ட்விட்டர் தளத்திலும் கூட ராகுல் காந்தி பிரணிதி சிண்டேவை திருமணம் செய்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் பரவி வருகிறது. இந்த திருமணம் மகாராஷ்டிராவில் ஒரு பெரிய அரசியல் கூட்டணிக்கு வழிவகுக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் தற்போது வரை இது வெறும் தகவல்களாக மற்றும் வதந்திகளாக மட்டுமே இருந்து வருகிறது. இது குறித்து இருதரப்பும் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை. ராகுல் காந்தி உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதி எம்பியாக உள்ள நிலையில் பிரணிதி சிண்டே மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூரில் எம்பியாக உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் ராகுல் காந்தியின் கல்யாண பேச்சு கடந்த சில மாதங்களாகவே மீண்டும் அதிகரித்து விட்டது. எங்கு சென்றாலும் அவருடைய திருமணம் குறித்தே அவரிடம் கேள்விகள் கேட்கப்பட்டு வருகின்றதால் congress தலைமை முக்கிய முடிவு எடுத்துள்ளதாம். ராகுல் காந்திக்கு பிடித்த பெண்ணை இன்னும் ஆறு மாத காலத்திற்குள் அடுத்த வருடம் ஜனவரி பிப்ரவரிக்குள் ராகுல் காந்தியின் திருமணத்தை நடத்திவிடலாம் என்ற முடிவில் congress தலைமை இருந்து வருவதாகவும் இதற்கு ராகுல் காந்தியும் சம்மதம் தெரிவித்ததாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் ராகுல் காந்தி கல்யாணம் செய்யும் மணப்பெண் இவர்தானா என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும் வரை தவறான தகவல்களை சமூக வலைதளங்களில் யாரும் நம்ப வேண்டாம் என்று congress கட்சியினர் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர்.